ஊபர் ஈட்ல வாங்கிக்கிறோம். ஆத்துல மாமியார் பட்னியார் போலேன்னு ஒரு மாட்டு பொண்ணாலும்
பட்டினியால் என்னை நோகடித்தாயே.
அம்மா தாயே என்று அரவணைத்தாயே. ஏய், ஸ்கூலுக்கு ஓடி வந்து அம்மா தாயேன்னு கத்திட்டியடா. எனக்கு அந்த அம்மா தாயே ஞாபகம் வருது. இது என்னை தவிக்க விட்டுட்டு வெளியில போறேன் இல்லையா, எனக்கு சாப்பாடு இல்லை இல்லையா, நான் வெளியில போய் பக்கத்தாத்து வாசல்ல நின்று அம்மா தாயே அம்மா தாயே பசிக்குதுன்னும் போதுதான் நீ எனக்கு சின்ன வயசுலேயே அம்மா தாயே கற்றுக் கொடுத்துருக்க. கெஞ்சரா, துடிக்கிறா, தவிக்கிறா. எல்லாம் புண்டலி எல்லாம் மசியல். அவனும் ஆம்பியாலும் கிளம்பி காசி போயிட்டான். காசியில போனான். ஒரு ஆசிரமத்தில் வெடிகாத்தால் எழுத்தாப்புல தங்குறான். வெடிகாத்தால 4 மணி இருக்கும். அந்த ஆசிரமத்து வாசல்ல 3 பொம்மநாட்டி குழந்தைகள் வந்திருக்கான். 3 குழந்தைகள் கும்பகோணத்தில் இல்லையா? 3 பொம்மநாட்டி குழந்தைகள். ஆமா, இப்போ பஜனை பண்ணணும்னா 3 பொம்மநாட்டி குழந்தை வேணும் எனக்கு. இது நம்மளை பார்த்து நம்மளே கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒன்று அடுத்த வாழை குறை சொல்லி பேசுது. இதுதான் நம்ம உண்மையான நிலைமை நம்மளை பார்த்துட்டு. இதனால பக்தி இல்லைன்னு நான் சொல்லலை, பக்தியெல்லாம் இருக்கு. குழந்தைகள் பக்தியா இருக்கா? எப்படி யாரம்மா எங்க ஏமா இது ஒரு குழந்தைய கெடுத்து போடாமா, இருடா நான் கொண்டு மழையால வீட்டில் கொண்டு விடுறேன், பத்திரமா சாப்பாடு போட்டு வீட்டில் கொண்டு நான் விடுறேன். இருக்கிறது ஒரே பையன் இல்லை, நீ வந்து உட்காரு. இது பெரிய பாவம், மதுரையிலேருந்து அழிச்சு போன பாவம் அது. அந்த பாவத்தை பண்ணாதம்மா, நீ வரமாட்டேன்னு சொல்லு, பஜனை முடிஞ்சு வரேன்னு சொல்லு.
பஜனை முடிஞ்சு வரேன்.
இதுக்காக கை தட்டுங்கோ. சாய் சக்திவேல் பஜனை முடிஞ்சு வரேன்னா அது கை தட்டுங்கோ. இந்த மாலையெல்லாம் இவனுக்கு தான் போடணும், எங்களுக்கு போடக்கூடாது. எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை நான் பெறவே என்ன தவம் செய்திட்டேன்னு பாரதியார் பாடினாரே, இதை பார்த்து தான் பாடினார். ஒரு பையன் கூட இருக்க மாட்டான் போது யாரோ ஒரு பையன் சாய் சக்திவேல் வந்து அது அம்மா கூப்பிட்டாலும் போகாம இங்க இருப்பேங்கிறான் இல்லையா, அதுதான் நமக்கு அங்கீகாரம். சொல்லுங்க. 3 பொம்மநாட்டி வந்தா, மாமி நீங்க தான் வாங்க, நீங்க தான் குழந்தை, பரவாயில்ல இங்க வாங்க. இன்னும் ஒருத்தர் ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க வேற வழி இல்லை, பேக்ல இருக்கக்கூடாது.